வணக்கம் நம்மளே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெத்தேடு. நம்ம நேற்றே சொன்னோம், பி போர்டு மூணாம் நம்பர் தாங்க வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் தெளிவாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாற்பத்தி மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்திருக்கு, அதுதான் வந்திருக்கு, வேறு எதுவும் வரல. நம்ம என்ன நினச்சோன்னா அஞ்சு அஞ்சு மூணுன்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஏன்னா மூணுக்கு அஞ்சுன்னு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏற்கனவே வந்து மூணு மூணு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்களா? அவன் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, அஞ்சு அஞ்சு மூணு தான் திரும்ப கொடுப்பாங்க. அதை தான் நம்ம நேற்று என்ன சொன்னோம், கண்டிப்பாக அஞ்சுக்கு மூணு தான் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு அருமையான சான்ஸு மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அதான் திரும்ப திரும்ப சொன்னோம். நம்மளும் பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம், வேறு எங்கேயும் கொடுக்கல. சரிங்களா? மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டு தான் மூணாம் நம்பர் வரும், ஆல் போர்டில் மூணாம் நம்பர் வரும். அதை தான் நான் திரும்ப சொன்னேன். அதே மாதிரி நாலாம் நம்பர் சி போர்டில் எதிர்பார்த்தா ஆனால் ஏ போர்டில் அடிச்சாங்க. ஆனால் இருந்தாலும் அது ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். ஏன்னா ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் போக நமக்கு ஒன்பதுக்கு நாலுங்கிறது ஸ்ட்ராங்கு தான். நம்ம அதில் சொல்ல எட்டாம் நம்பர் நாலு நம்பர்லாம் கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் ஒன்பதுக்கு நாலுன்னு கூட வரும். நீங்கள் நேற்று வீடியோ பார்க்காம பாருங்க பாருங்கள் ஒன்பதாம் நம்பருக்கு நாலாம் நம்பர்னு கூட வரும். நமக்கு ஏற்கனவே வந்திருக்கு, வராத நம்பர்லாம் கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதா இருந்தால் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங் தான், வேறு எதுவும் கிடையாது. நம்ம எதிர்பார்த்த நம்பரும் அதுதான். நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மூணாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நேற்று நான் தனியாகவே கொடுத்தேன். மூணாம் நம்பர் யாருக்காச்சும் பி போர்டில் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கோங்க. ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக நாளைக்கு பக்காவாக வந்து உட்காரும், உட்காரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்துச்சு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி இதில் வந்து ஆல் போர்டில் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கான எதிர்பார்த்தா ரெண்டு நம்பருமே நாற்பத்தி மூணுங்கிற நம்பருமே நமக்கு அருமையான வின்னிங் தான் இருந்துச்சு. நம்ம ஏழாம் நம்பர் எதிர்பார்த்தா ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். சரிங்களா? கண்டிப்பாக ஏதாவது ஒரு பக்கத்தில் ஏழாம் நம்பர் திரும்ப மறுபடியும் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தா நான் ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா ஒரு அருமையான மெத்தேடு தான். நமக்கு மூணாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ரொம்ப எதிர்பார்த்த நம்பர் தான். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை தாண்டி வேறு எதுவும் வராதுன்னு எதிர்பார்த்தா அதே தான் வந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி வந்து நமக்கு எஸ்எம் உடைய சம்ருதியினுடைய எஸ்எம் உடைய குழுக்கள் பதினாறாவது ட்ரா போயிட்டுருக்கு. நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு இங்கே வந்திருக்கு இல்லையா ஐநூற்றி எழுபது ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு வந்துருக்கலாம். அது மாதிரி நாளைக்கு திரும்ப முப்பத்தி ரெண்டுன்னு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க நீங்கள் என்னங்க மாற்றி மாற்றி சொல்கிறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு முப்பத்தி ரெண்டு திரும்ப ஏதாவது ஒரு இடத்துல மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்குங்க. நானும் அதான் திரும்ப சொல்கிறேன், முப்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் மறுபடியும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் திரும்ப முப்பத்தி ரெண்டுன்னு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு வந்து பி போர்டில் பிசியில் வந்து நமக்கு மறுபடியும் முப்பத்தி ரெண்டுன்னு ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலே ஆடினாங்களா ஜீரோ நாப் ஐம்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆடினாங்களா, அதே மாதிரி மறுபடியும் வந்து நாளைக்கு பிசியில் மட்டும் முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ஆடுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள் மெயினாக. அதே மாதிரி நாளைக்கு எஸ்கேவோட ட்ரா இருக்குது, எஸ்எம்மோட ட்ரா சாரி எஸ்எம்மோட ட்ராவில் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர் வர பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்ப்போம். நானூற்றி எழுபத்தி ஒன்று இதான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட பெஸ்ட்டான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து நானூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க இல்லையா. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்க சம்ருதின்ல நமக்கு போன வாரம் சம்ருதின்னு என்ன கொடுத்தாங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி அறுபது அதையும் நம்ம கணக்கில் வச்சுப்போம். தொள்ளாயிரத்தி அறுபது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தொள்ளாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி அறுபது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் இப்போ நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. நானூற்றி முப்பத்தி ரெண்டு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எஸ்எம் உடைய பதினாறாவது ட்ரா நமக்கு இருக்குது. சரிங்களா? அதில் வந்து இப்போ நானூற்றி முப்பத்தி ரெண்டு அதில் வந்து நமக்கு எஸ்எம் உடைய ட்ரா பதினாறாவது ட்ரா போய்ட்டுருக்கு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவராலாக கனெக்ட் பண்ணி தான் இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இதில் வந்து என்ன ட்விஸ்ட் அடிச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ஏழு ஏழு ரெண்டு அஞ்சு அஞ்சு மூணு அந்த கணக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா திரும்ப வந்து மறுபடியும் நாலாம் நம்பரு முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறத மறுபடியும் பிசிலே வச்சு கொடுத்து நமக்கு திரும்ப நமக்கு ட்விஸ்ட்டு பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அப்படி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா பாருங்கள். யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி மூணாம் நம்பர் மறுபடியும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க, இல்லைங்க எனக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க, ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நம்பர்லாம் யாருக்காச்சும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வைக்க முடிஞ்ச வைங்க. கண்டிப்பாக அதுக்கான ஆட்டங்கிறது நாளைக்கு இருக்கலாங்கிறது தான் என்னோடய கணக்காக இருக்குது. யாருக்காச்சும் மாதிரி வருது அப்படின்னு எடுத்து பாருங்கள். எனக்கும் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்ன வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அஞ்சாம் நம்பர் வரணும். ஏன்னா நாளைக்கு அஞ்சாம் நம்பர் வச்சாங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஏழுன்னு வரணும். ஐநூற்றி ஐநூற்றி முப்பத்தி ஏழு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாலுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நாளைக்கு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நாலுக்கு அஞ்சு வருமானா கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து அஞ்சுக்கு நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு நாலு அஞ்சுக்கு நாலுங்க பாருங்கள். அஞ்சுக்கு நாலு அஞ்சுக்கு நாலு நிறைய கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பருக்கு நாலாம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமாக தான் கிடைக்கிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அஞ்சாம் நம்பருக்கு நாலாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பருக்கு நாலு நம்பரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இது போல் நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி நமக்கு ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பருக்கு நமக்கு என்ன கணக்குனா ஒன்றுமே இல்லைங்க. நாலுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வந்துச்சுன்னா ஏழ்நூற்றி முப்பத்தி ஏழுன்னு வரலாம். ஏழு மூணு ஏழுன்னு மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பர் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே நம்ம டார்கெட் லிஸ்ட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது போக நமக்கு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்லேயும் நமக்கு அதிகமாக இருக்கிறது அஞ்சாம் நம்பர் இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது வரைக்கும் பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது நமக்கு ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க நமக்கு வந்து. அதே மாதிரி இன்றைக்கி பதினோரு நாளாக இருந்த நாலாம் நம்பர் இன்றைக்கி எடுத்து ஆடிட்டாங்க. சரிங்களா? ஏன்னா மாத கடைசி ஆகும்போது உங்களுக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக எல்லா நம்பரும் பெண்டிங்கில் இருக்கிறது பூரா உருவாங்க. நிறைய நம்பர் பெண்டிங்கில் இருக்குது இந்த மாதம். ஏன்னா ஒரு சில நம்பரை ஃபா ஃபாலோ பண்ணி வந்து ஒரு சில நம்பர்கள் அப்படியே கோட்டை விட்டுட்டாங்க. அது வந்து இந்த மாதம் நிறைய வந்து லாஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. ஓரளவுக்கு இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்காக. நேற்று சொன்ன மாதிரியே நமக்கு இன்றைக்கி எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டு பி போர்டில் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் பி போர்டு மட்டும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அது மேட்ச் ஆகி ஆடணும் அப்படிங்கிற கணக்கு தான் நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஏன்னா நம்ம என்ன ஒரு அஞ்சு மூணு எட்டுன்னு வரணும். ஐநூற்றி எண்பத்தி மூணு முப்பத்தி எட் எட்டு அப்படிங்கிற பட் இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருது. நேற்று எப்படிங்க மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் நம்பணும்? காரணம் என்னென்னா அந்த கணக்கு தான். அதே மாதிரி தான் இன்றைக்கி எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நம்புகிறோம். கண்டிப்பாக நம்ம அந்த கணக்கு தான் ரொம்ப மிஸ் ஆகாமல் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு எட்டாம் நம்பர் தான் பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வரணுங்கிறத என்னோடய கணக்கு இருக்கான்றதையும் பாருங்கள். யாரெல்லாம் இல்லைங்க, நம்ம நேற்று என்ன சொன்னோம், யாராவது மூணாம் நம்பர் ஆல் போர்டு போடுறதா இருந்தால் போட்டு ஜெயிக்கிறதா ஜெயிச்சிங்க. அதை தாண்டி வராது. எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, நம்ம மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு நேற்றே சொன்னோம். அது மாதிரி இன்றைக்கி எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, பிடிச்சிக்கிறவங்க பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் இன்னொரு நம்பர்னு ஆறாம் நம்பர், அதுவும் நமக்கு பெஸ்ட்டு தான். பட் இருந்தாலும் எட்டாம் நம்பரை விட இருக்குமானா இல்லை, ஆறு எட்டாம் நம்பரை விட ஆறாம் நம்பர் கம்மியாக தான் இருக்குது. எட்டாம் நம்பர் தான் அதிக ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர் எனக்கு பெ பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் வந்து எட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வரும் அப்படின்னா கண்டிப்பாக வரும். மிச்சம் ஒரு ஐம்பது சதவீதத்துக்குள்ளே வரந்தால் ஆறாம் நம்பர் வரலாம். எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து எட்டாம் நம்பர் இருக்குது. எட்டாம் நம்பர் நான் போட்ட வரைக்குமே திரும்ப திரும்ப நமக்கு அதிகமாக காமிச்ச நம்பர் எட்டு தான். எட்டாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராகவும் இந்த ட்ராவுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுதே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு கிடச்சிருக்கு. நானூற்றி எழுபத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி அறுபது. சரிங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி இந்த நம்பருக்குள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் நமக்கு இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? எனக்கு திரும்பவும் ரெண்டாம் நம்பர் தான் கிடச்சிருக்கு. நீங்கள் ஏதாவது எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம். எனக்கு திரும்ப ரெண்டாம் நம்பருக்கு தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாராவது மறுபடியும் சி போர்டு ரெண்டாம் நம்பர் யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் சி போர்டு ரெண்டாம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு நான் நினைக்கிறேன்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு, இதுக்கு நாம் என்ன எடுக்கிறோம், ஒரு அஞ் நாலுக்கு அஞ்சு, மூணுக்கு எட்டு, ரெண்டுக்கு ரெண்டுக்கு ரெண்டு. அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம், நானூ நானூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்கும். நிறையாவே வாய்ப்பு இருக்கும், அதிகமாக வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க, பார்க்கலாம். எனக்கு இது கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே மாதிரி சி போர்டில் மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு பெஸ்ட்டு ஜெயிஸ் இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி சுற்றினாலும் நமக்கு இதில் தாங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் அதே மாதிரி இல்லைங்க எனக்கும் இது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் இது ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே வந்து நமக்கு என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலா நாலாம் நம்பருக்கு நாலுக்கு ஏழுங்கிற நம்பரும் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நாலுக்கு அஞ்சுங்கிற நம்பரும் மேட்ச் ஆகுது ஒன்று. ரெண்டாவது மூணுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், மூணுக்கு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கிது. அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டில் திரும்ப ரிட்டன் அடிக்கக்கூடிய நம்பரில் எனக்கு ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரே திரும்ப அங்கே அடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரெண்டுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் திரும்ப அடிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலுமே இது ரொம்ப வேல்யூபிளான நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதுதான் பெஸ்ட்டாக தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்களில் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர்னால், ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கான பக்காவான வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பர் கண்டிப்பாக வரணும். ஏன்னா ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப நமக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஏழாம் நம்பர் கொண்டு வந்து மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா பதினாலு நாளைக்கு மேலே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அது நம்ம அதை எதிர்பார்க்குறோம். அஞ்சு ஏழுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கு. எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? எட்டாம் நம்பர் திரும்ப நமக்கு இங்கே மேட்ச் ஆகியே ஆகணும், வேறு வழியே இல்லை. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் ஆறாம் நம்பர். சரிங்களா? இது எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வந்து அந்த ரெண்டாம் நம்பர் வரணும், அவ்வளோதான். இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி தூத்துனாலும் நமக்கு இதுதான் நமக்கு நாளைக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. இது எப்படி பார்த்தாலும் எனக்கு ஒரு எண்பது சதவீதம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப பெஸ்ட்டுங்க. யாராவது வேணுங்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்தே தீரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.